பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
அசரத வாசலடி ஆன போகும் வீதியடி. அசரத வாசலடி ஆன போகும் வீதியடி. இந்த பட்டத்தை அணையோடு நீயும் பந்தயமா போட வந்து. இந்த பட்ட
இந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். ரோட்டினிலே எட்டெழுதி ரோதையிலே மையெழுதி. ரோட்டினிலே எட்டெழுதி ரோதையிலே மையெழுதி. அந்த மையுருகோ நேரமெல்லாம் நானும் மனமுருகியானேனையா. அந்த மையுருகோ வேலையெல்லாம் நானும் மனமுருகியானேனையா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரெழுதி. கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட
நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி.
என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட தாரேனையா.
ஏ மணிப்பேல
என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்ட தாரேனையா.
தாரேனம்மா, ஏ
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
விரல் நீட்டி பச்சை குத்தி என் பீமனோடு பேரெழுதி. விரல் நீட்டி
விரல் நீட்டி பச்சை குத்தி என் பீமனோட பெயர் எழுதி.
என் பீமன் சரியா இருந்தா நானும் வெள்ளிட்ட பாரேனையா. என் பீமன் சரியா இருந்தா நானும் வெள்ளிட்ட வாரேனையா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாள்
எத்தனை நாளாக காத்திருந்தேன்.
நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. பெட்டிக்காரு, நாங்க எல்லாம் நந்தவனத்துக்கு போறோம்.
சொல்லுமா. போறீங்களா?
ஆமா, நீங்களும் வாரீங்களா?
போங்க போங்க, நாங்க பின்னாடி வர்றோம்.
பின்னாடியே வாரீங்களா?
கோமணத்தை கட்டிக்கிட்டு வரோம் குளிக்க.
கோமணத்தை கட்டிட்டு வரீங்களா? ஏன் அவ்வளோ வெக்கையாவா இருக்கு?
ஆமாம்மா, இந்த கல்லுக்குழி பக்கத்துல இருக்குதான், வா போம்மா.
சிச்சி,
ஏர்போர்ட் பக்கத்துல கல்லுக்குழி இருக்குதா,
உன் கோமணத்தெல்லாம் நான் பார்க்க விரும்பலை,
நீங்களும் போய். ஆமா, எல்லாம் அந்த நேரத்தில் குளிச்சோம்னா நல்லா இருக்கும்.
நானும் பார்க்க மாட்டேன். இந்த நேரத்தில் குளிச்சா எனக்கு தான் குளிக்க என்ன ஆசையாக இருக்கு.
ஆ, ஏர்போர்ட் பொட்டலு நல்லா நீச்சல் அடிக்கலாம்.
ஆ வாங்க, ஏறிட்டு தான் போவாங்க ஏர்போர்ட்டில்.
ஏம்மா
அதாவது ஏரோப்ளேன் நம்ம மேலே ஏறிடும்னு.
ஏறாதம்மா. ஆ, மேலதான் ஏற.
ஆ மேலே தான் ஏறுவாங்க, இல்லை கீழே ஏறுவாங்க? இல்லை இல்லை, மேலே தானே ஏறுவாங்க.
ஆமாம், இப்போ ஏறுற டைம்
அதைத்தான் அதைத்தான் சொன்னேன்.
பூ
சரிங்க, நாங்களாம் நந்தவனத்துக்கு போகிறோம்.
பூ ஏற்றிக்கிட்டு கோயம்பேடு போகிற ஏற ஏறுற டைம் அந்த டைம். ஆமாம் ஆமாம், சரி.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க.
ஆ,
அக்காவை கூப்பிடுவோமா? பிளேட்டு.
லேட்டு தான் முக்கியம். ஆமாம், கூப்பிடுப்பேன்.
அம்மா.
அம்மா தாயே, நான் பிச்சை எடுக்க போறியா?
ம் என்னங்க அது போய் தொலையாட்டுமே ஐயா.
சித்திர பூவிழி பாரம்மா, சிற்றிடம் எழுந்ததே அம்மா, பத்து விரல் அணைக்கத்தானமா.
முத்துரதம் எனக்கு தானம்மா. கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு இருந்தாலும் இந்த மனதும் தவிக்குது. மாமரத்து பூ எடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. தானா புது நாடகம் விரைவில் அரங்கேறமும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று தேடி வா.
மாமரத்து பூ மரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. கூந்தலில் பூசூடினேன், கூடலையே நாடினேன், கூடிவிட மனது துடைக்குது, கூட வந்த நாளும் கூந்தலில் பூசூடினேன் கூடலையே நாடினேன் கூடிவிட மனது துணைக்குது கூட வந்த நாளும் தவிக்குது உனக்காக உயிர் வாழ இத பிறவி எடுத்தது உயிரோடு உயிரான இந்த உறவும் நிலைத்தது. மாமரத்து பூ எடுத்து மஞ்ச ஒன்று போடவா பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவாம் கருணா புது நாடகமோ விரைவில் வரும்.
விரைவில் அரங்கேறிடும்.
மாமரத்து பூ எடுத்து மஞ்ச ஒன்று போடவா பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. வா வச்சுட்டியா?
ஆ வச்சுட்டேன்.
பரவாயில்ல. இன்னைக்கு என்ன கிழமை? எங்கே போகிறோம்?
வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு.
இருந்துட்டாலும் உனக்கு கடமை உணர்வு அளவுக்கு அதிகமாக இருக்குது.
ஏம்மா?
வீட்டில் வேலை பார்த்ததோட எதிர்த்து வந்துருக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே? நல்ல வேலை பார்த்துருப்பா போல இருக்கியா. வேலையில் கண்ணு கருத்துமாக இருக்கிறா. சரி இருக்கட்டும். ஆகையால வந்தமா கொஞ்ச நேரம் ஆடி பாடி ஓடி விளையாண்ட மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் யாருக்குள்ளே படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. காரணம், உலகத்தில் ஒன்று ரெண்டு மூணு குழந்தை கூட பிறக்கலாம்.
ஆமாம்
அதிசயமாக நமது அரண்மனையில் நமது தாய் தந்தையருக்கு மட்டும் ஏழு பெண் குழந்தைகள் அப்படிங்கிறதுனால யார் கண்களை பட்ட கண் திருஷ்டிகள் பட்டு நோய் நொடி வந்துரும்னு சொல்லி அப்பா யார் கண்ணிலே படாமல் இப்படியெல்லாம் வளர்த்துட்டு வர்றாங்க. ஆகையால் நம்ம நிற்கிறது யார் கண்ணுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆமாம்
தெரியாது தெரியாது தெரியாது.
அம்மா
ஆமாம், அப்படிதான் அப்படிதான் சொல்லுவோம். ஆமாம், நீங்கள் ஒத்துக்கணும்.
ஆ இதான் நந்தவனம்பா.
இது நான் எங்கள் அரண்மனை, இது அரண்மனை நுழைவாயில்னு சொல்லுவோம். நீங்கள் ஆமான்னு
ஆமான்னு ஒத்துக்கணும்.
ஆமான்னு ஒத்துக்கணும்.
ஒத்துக்கணும்.
ஆ காவலாளி இருக்கிறாம்பா ஆமான்னு ஒத்துக்கணும்.
ஆமாம், இது வந்து அதுக்கப்புறம் இருக்கிறது நான் ஆமாம் ஒத்துக்கணும்
நீங்க எங்களை பாப்பீங்க, ஆனா நீங்க பார்க்காத மாதிரி இருந்துக்கணும்.
பார்க்காத மாதிரி இருந்துக்கணும்.
இருக்கணும். ஆமாம், நந்தவனம் இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆ
அப்பா ஆ தெல்ல தெளிவா
ஆமாப்பா,
திறந்த மனசோட. எப்படி எப்படி?
திறந்த மனசோட
கால்
ஐயோ, அதை மட்டும் எப்படி
அது மட்டும் எங்களுக்கு வேணும்.
இருக்கணும்.
நாங்கள் கேட்போம்?
திறந்த மனசோட பேசுவோம்.
ஆமாம், அப்படி சொல்லுங்க. தூய தமிழில் பேசுனாதாங்க எந்த வார்த்தையுமே விளங்கும் இல்லையா?
ஆமாங்கணும்.
நமக்கு தாய்மொழியே வந்து தமிழ் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
திறந்து அதுக்காக நீங்களும் திறந்து காட்ட வேணாமா? நீங்க வச்சுக்கோங்க.
சரி சரி, அடியே இங்கே வா. இவங்கெல்லாம் வந்து மோசமான ஆளுங்க, இவங்களோட சேராத.
ஆமாம்மா, நான் சேரல.
ஆ
என்னது ஏம்மா என்னமோ சந்தேகம் கேட்குறாங்களா என்னன்னு சொல்லு.
சீரோல ஒண்ணு போகுமா?
போகுமா?
சீரோல ஒண்ணு நல்லாவே போகும்.
ஏ அடாடா, செய்முறையோட விளக்கத்தோட கொடுத்த அன்பு அன்பு சகோதரிக்கு நன்றி நன்றி.
இவகிட்டயா நீ கேட்குற? ஆ, தெல்ல தெளிவாக இருப்பா. அதுல எல்லாம் எல்லாம் கங்காத்திக்கு இருக்கிறதுனால வந்தோமா விளையாண்டாமா போன மாட்டேங்கணும்.
ஆ
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
அடிச்சு விளையாடுவோம்.
அடிச்சுடலாம். ஆ அது அடிச்சிடுறதுன்னா கை கும்மிங்க, கை அடி
அடிக்கிறதுனா என்னது? ஆ, கும்மி கும்மிங்க. ஆமாம், பிடிக்கிறதுனா
பிடிக்கிறேன்.
பிடிக்கிறதுனா வந்து
பூப்பந்து. எப்போ பூவெல்லாம் என்னது?
ஏய் புடிமா புடிமா
ஏய் இதடி, நீ அதுக்கு மேலே இருப்ப போல. அந்த வாயை முடிட்டு இங்கிட்டு திரும்பி.
ஏம்மா இங்கே இருமா ஏம்மா இப்படி
ஆமாம், பூவெல்லாம் பறித்து பந்து கட்டி விளையாடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா நாளைக்கு நம்ம நாடகத்துக்கு போகணும்.
ஆமா ஆமா ஆமா.
இங்கேயே நம்ம நின்றுக்கிட்டு இருந்தோம்னா சரியாக வராது. ஆகையால் கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடலாம் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் பாட்டில் போட போகிறேன், நீங்களும் என்ன பண்ண போகிறீங்க?
நாங்களாம்
ஆமாம், தப்பா விளங்காத முண்டே கம்பெனி
பாட்டிலா?
பாட்டியில் போடுறீங்களா?
போ. இல்லையா, நான் அதை சொல்லலை. நான் பாட்டு பாடுறேன்னு சொல்கிறேன். அந்த பாட்டை கேட்டு இவ ஆட போகிறா, வேற ஒன்றுமே இல்லை.
நாங்களும் பாடுறோம். ஆடு ஆடு
நீங்கள் நாலு பேர் என்ன பண்ண போகிறீங்க தெரியுமா?
விளக்கு பிடிக்கிறோம்.
பக்க வாத்தியங்களை வாசிங்க, எங்களுக்கு அது போதும். ஆ ஆமாம் ஆமாம்மா. ஆகையால் விளையாட போகலாமா? அடியே வாடி போமா.
போலாமே.
ஏழைலங்குயிலே இளமனவையிலே ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே வாடாத வாழை குருத்தி மானே வாராண்டி மாமன்தானே வாடாத மாலை குருத்தே மானே வாராண்டி மாமன்தானே. ஏ திந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை திந்தே நாக்கடை திந்தேனா திந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை திந்தே நாக்கடை திந்தேனா. ஏழேலங்குயிலே இளமனவையிலே ஆலோலம் பாடும் வாடாத வாழை குரத்தே மானே வாராண்டி மாமன்தானே.
அலோலம் பாடும் அண்ணமே உயிரே
ஏ திந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை திந்தே நாக்கடை திந்தேனா திந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை திந்தே நாக்கடை திந்தேனா. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரச தொட்டுப்பட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனச. தெம்மாங்கு பாட்டு படிச்சு என் ராசா கும்மண்ட பூத்து கொள்ளங்கது ரோசா. தெம்மாங்கு பாட்டு
தெம்மாங்கு பாட்டு பாடிச்சு ராசா உம்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
கும்மண்ட ஆட கோயிலே விளையாடு மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு கோயிலே. ஒன்ன எண்ணி கண்ணு வச்சேன் ஒண்ணு விடாம சொல்லி வச்சேன்.
ஏழேலங்குயிலே இளமல மயிலே
ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே வாடாத வாழை குரத்தே மானே வராண்டி மாமன் தானே.
படாத வாழ குருத்தே மானே வாரின மாமன் நானே.
ஏ திந்தி நாக்கடை தினக்கு நாக்கடை திந்தி நாக்கடை திந்தேனா திந்தி நாக்கடை தினக்கு நாக்கடை திந்தி நாக்கடை திந்தேனா. ஒன்ன எண்ணி கன்னி மனம் போடுது வாரே தேகமெங்கும் உங்களை தான் தொட்டுப்பட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசமங்கும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும். ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும்.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நாம் ஒன்னா சேர்ந்தா போது எப்போது.
காலம் இருக்கு
ஒரு நேரம் இருக்கு
வாழ முடிக்க நல்ல வீணை இருக்கு. விட்ட குறை தொட்ட குறை ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு.
தொட்டகோர ஒண்ணு
ஏழேலம்
ஏழேலங்குயிலே இளமல மயிலே
ஆலோலம் பாடும் அன்னமே வாடாத வாழை கொரத்தே மானே வராண்டி மாமன்தானே, வாடாத வாழை கொரத்தே மானே வராண்டி மாமன்தானே. ஏ தெந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்தே நாக்கடை தெந்தே நா தெந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்தே நாக்கடை தெந்தே நா தெந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்தே நாக்கடை தெந்தே நா தெந்தே நாக்கடை தினக்கு நாக்கடை தெந்தே நாக்கடை தெந்தே நா. நல்லா வாசிங்க. பல்லாக்கு குதிரை வெட்டி எவ்வளோ இருந்தா? ஹே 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 ஹே. இந்த மத்திக்கு இந்த ஒளிப்பாடுக்கு இப்படியெல்லாம் காத்தியம்மா. சரி சரி, இருக்கட்டும், இருந்துட்டாலும் பரவாயில்ல.
அதைத்தான் நானே யோசிக்கிறேன்.
கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு போயிடலாமா?
போலாமே, போமே.
போமா? தந்தானே தானே நன்னே தந்தானே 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 தானே நன்னே தந்தானே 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 தந்தானே.
ஓய் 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 ஓய்.
ஒய்யா. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா தேதி என்னக்கா, நீ சிட்டாட்டம் ஏ சிரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா, அது என்னவோ என்னவோ ஒய்யா, அது என்னவோ என்னவோ ஒய்யா.
அது என்னவோ என்னவோ, அது என்னவோ என்னவோ,
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா, நீ சித்தாக ஏ சிரிச்சா சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அது என்னமோ என்னமோ போய்.
கோவில் அம்மனுக்கு சூடங்காட்டு அதனையும் காட்டு, உனக்கு இது தெரியாதா? கோடி மனசுக்கு மனசு இருக்கு, நல்ல வயசு இருக்கு, உனக்கு எது புரியாதா?
கோவில் அம்மனுக்கு காட்டு. ஹேய்
கண்ணா சொல்லு மலை எடுப்பேன், ரெண்டு கையாலே அத வளப்பேன், நீ சிரிக்காதே மனச பறிக்காதே, என் மனச கெடுத்த மயிலே குயிலே.
ஆமா,
ஓ செவ்வந்தி
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா, நீ சித்தாக ஏ சிரிச்சா சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அது என்னமோ என்னமோ போய். போறா
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும். பாடுறி
ஆ ஆடுமா ஆத்துல காத்தடிச்சா
பாடவே பாட்டா போல இருக்குதா? ஆத்துல காத்தடிச்ச அலையோடும் கெண்ட விளையாடும், உனக்கு எது புரியாதா?
உனக்கு அது தெரியாதா?
ஆயிரம் மனசுக்கு மனசு இருக்கு, நல்ல வயசு இருக்கு, உனக்கு எது புரியாதா? மனசை இப்போ கரங்குதடி, சலங்கைய போல் குலுங்குதடி, நீ பலசாலி நல்ல அறிவாளி, என் மனச கெடுத்த மயிலே குயிலே. ஓ
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா சேதி என்னக்கா, நீ சிட்டாக ஏ சிரிச்சா சொல்லக்கா, முத்து பல்லக்கா, அது என்னமோ என்னமோ கொய். ஏய் தன்னனானே தன்னனானே தானனானே போடா தா தா டபுக்கு டபுக்கு டமாலு.
வாசிக்கையா?
அம்மா தொப்பியை காமிக்காதீங்கம்மா, இப்படி திரும்பி ஆடுங்கம்மா.
எதை காட்ட சொல்ற?
இந்த தொப்பி துமுக்கு துமுக்குங்குது, இந்த தொப்பி பாரு துமுக்கு துமுக்குங்குது, இப்படி திரும்பி ஆடுங்க.
வேற எதை பார்க்கணும்? முகத்தை பார்க்கணும். ஆ என்னாச்சு?
பொசிஷனா பொசிஷனா நல்லா ஸ்டாண்டர்ட்ஸ்.
ஆத்துல காத்தடிச்ச அலையோடும்.
ஆத்தில காத்தடுத்தாலை மோதும், ஆத்தில காத்தடுத்தாலை மோதும்.
என்ன வாசிக்கிறீங்க? சரி இது வேண்டாம், அடுத்த வாரம் வந்து விளையாடலாமா?
ஆ விளையாடலாமே.
ஆ
நேற்று ஓதியா சுட்டிய.
ஏப்பா வரமாட்டியா? ஆஹா ஐயோ ஏன் மத்தி பூதி பேச வருங்களப்பா. நீங்க வேற கொஞ்சம் ரெஸ்ட், நீங்க ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்களா? ஆ இல்லை அப்போ காலிக்க வரட்டும் வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. பாவம்னு உங்களுக்கு இடைவேளை விட்றேன்.
டிஆர் குரூப்பா பெருமை.
ம் விளங்காத குரூப்ப போ. பேர் என்ன சொன்னீங்க?
D R.
Sorry. சரி சரி பரவாயில்ல. அப்பா தேடி வரல, அடுத்த வாரம் வந்து விளையாடலாமா?
ஆமா, விளையாடலாமே.
போ போவோம்.
ஆயா அந்த கருப்பசாமி வரக்கூடிய நேரம் அந்த படுத்திருக்கால எழுப்பிடுங்க. இல குலுங்காத நேரத்தில் கருப்பசாமி தீப்பந்தம் பிடிச்சி ஆடி வரக்கூடிய நேரத்தில், கருப்பசாமி வரக்கூடிய நேரம் ஆடி வரக்கூடிய நேரத்தில் சிறுபில் கூட தூக்கக்கூடாது. தூக்குறவளை எழுப்பிடுங்கம்மா, எழுப்பிடுங்க ஆத்தா. கொஞ்ச நேரம் எல்லாம் எந்திரிச்சு உட்காரு, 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 எந்திரிச்சு உட்காரு. ஆடி பாடி வரக்கூடிய நேரம் சின்ன கருப்ப.